Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு கிரானைட் போடுறது எதுக்கு அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கும் போதே மெயினாக நம்ம லேடிஸை பொறுத்த வரைக்கும் கிச்சனில் தான் நம்மளுடைய ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும். கிச்சனில் எங்கெங்கே செல்ஃப் வைப்போம், என்னென்ன தேவை, எங்கெங்கே சுவிட்ச் போர்டு, இதெல்லாம் விட மெயினாக நம்மளுடைய கவுண்டர் டாப்பு எப்படி இருக்கணும், எந்த மாதிரி கவுண்டர் டாப் போட்டால் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும், வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு எந்த கலர் கவுண்டர் டாப் பெஸ்ட்டு, வெளியில் வேலைக்கு போகிறவங்களுக்கு எந்த கவுண்டர் டாப் பெஸ்ட்டு, ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க எப்போவுமே கிச்சனை நீட்டாக வைக்கணும்னா நம்மளால் எதை மெயின்டைன் பண்ண முடியுமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டான ஒரு ஐடியா. அந்த மாதிரி கவுண்டர் டாப்பை நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு கலரை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் டைல்ஸாக இல்லை இந்த மாதிரி கிரானைட் போடுறது பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தா கிரானைட் போடுறது கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. சமைச்சு முடித்ததுமே கிச்சனில் எப்படினாலும் எண்ணெய் பசை அந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கிரானைட் போட்டிருந்தா லைட்டாக கொஞ்சமாக விம்மு இல்லை சோப்பு நிறைய தெளித்து விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக அங்கங்கே இருக்கிற கரையை மட்டும் தேய்ச்சி விட்டுட்டுனா போதும், சீக்கிரத்திலே நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாம். டேபிள் ஃபுல்லாக நல்லா நுரையாக்கிட்டு அது பிறகு தண்ணி விட்டு நம்ம வடித்து விட்டுக்கலாம். இல்லை ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு கூட தொடச்சி எடுத்துக்கலாம். கவுண்டர் டாப்பு கிரானைட்டில் போடும்போது கிச்சன் நல்லா அழகாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி நம்ம ஈஸியாக அதை க்ளீன் பண்ணி விட்டுறலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் நீட்டாக ஒரு காட்டன் கிளாத்து வச்சையும் நம்ம தொடச்சி எடுத்துடணும். நம்ம சமைச்சு சூடாக இருக்கிற பொருளெல்லாம் கிரானைட்டில் நம்ம இறக்கி வைக்கும் போது அதுக்குன்னு நம்ம ஸ்டாண்டு அந்த மாதிரி கலவடைன்னு சொல்லுவோம், அது யூஸ் பண்ணிக்கிட்டா சீக்கிரத்தில் நம்ம சமைச்ச சுடு தண்ணியோ இல்லை சாப்பாடோ ஆறாமல் இருக்கும். கிரானைட்டில் நம்ம சாப்பாடை அப்படியே இறக்கி வச்சோன்னா சீக்கிரத்துலேயே குளிர்ந்து போயிடும். அதனால ஸ்டாண்டு வச்சு வச்சுக்கலாம். ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சூடு படுறதுனால கிரானைட் எதுவுமே நமக்கு டேமேஜும் ஆகாது. குளிராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஸ்டாண்டை பயன்படுத்தி நம்ம வச்சுக்கிறோம். ஸ்டாண்டில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும் போது பாத்திரங்களை அங்கங்கே இழுக்கும் போது கிராச் ஆகாமலையும் நீட்டாகவும் இருக்கும். இஞ்சி தட்டுறதுக்கு அந்த மாதிரிலாம் இடி உரல் வச்சுருப்போம். அதெல்லாம் சும்மா அந்த கிரானைட்லேயே வச்சு தட்டுறதை விட இந்த மாதிரி நம்ம மேட்டு வாங்கி வச்சுக்கலாம். மேட்டு வாங்கி அதுக்கு மேலே இடி உரலை வச்சு தட்டும் போது கிரானைட்டில் கிராச் ஆகாமல் நீட்டாக இருக்கும். நமக்கு தட்டுறப்போ ரொம்ப சவுண்டும் இல்லாமலே இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம பார்த்து கிச்சன் கவுண்டர் டாப்பை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோன்னா கிச்சன் கவுண்டர் டாப் நல்லா லைஃப் லாங்காக புதுசு போலேயே இருக்கும். எந்தவித கீரலும் கிச்சன் கவுண்டர் டாப்பில் விட போகிறதில்ல. ரொம்ப நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் அங்கங்கே உப்பு கரை படிகிற மாதிரி தெரியும். அதுவுமே நம்ம சிங்க் இருக்கிற பக்கத்தில் தான் உப்பு கரைகள் படிகிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் நம்ம தண்ணிலாம் வடிகட்டுறதுக்குனே மேட்டு வாங்கி போட்டுக்கலாம். இல்லை பாத்திரம் கூட வச்சுருந்தோன்னா அதுக்கு கீழே ஏதாவது காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு நம்ம பாத்திரம்லாம் கழுவி வச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்தெல்லாம் தொடச்சி நம்ம வெயில்லையும் காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் கிச்சன் கவுண்டர் டாப் வந்து உப்பு கரைலாம் படியாமல் நீட்டாக இருக்கும். சின்ன கிச்சன் இருந்துச்சுன்னா பிளாக் கலரு, மெரூன் கலரு கிரானைட்டை விட இந்த மாதிரி ஒயிட் கலரில் நம்ம கிரானைட்டை செலக்ட் பண்ணி போடும்போது கிச்சன் வந்து நல்லா பெருசாக பளிச்சுன்னு தெரிஞ்சாப்புல இருக்கும். ஒயிட் கலர் கிரானைட் போட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதா இருந்தால் நல்லா மெயின்டைன் பண்ணணும். சின்ன மஞ்சள் கரை பட்டால் கூட அது இருந்துக்கிடும். கிரானைட் போடும் போதே நல்லா பெருசாக போட்டுக்கணும். ஏன்னா இப்போல்லாம் நம்ம 4 அடுப்பு யூஸ் பண்ணுற மாதிரி கேஸ்லாம் வாங்குவோம். ஃபஸ்ட்டே நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நல்ல ஸ்பேசியஸ் இருக்கணும். முன்பக்கமும் செவுரை ஒட்டியும் அந்த கேஸ் ஸ்டவ் இல்லாமல் பார்க்குற அளவுக்கு நம்ம கிரானைட் போடும் போது நல்லா அகலமாக அடுப்பு வைக்கிற இடம் மட்டும் அப்படி வச்சுட்டு மற்ற சைடு கூட நம்ம சின்னதாக போட்டு வச்சுக்கலாம். மெயினாக கிரானைட்டில் இந்த மாதிரி விளிம்பு வச்சு நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். டைல்ஸ் போடும் போது ஒட்டி வச்சாலும் அந்த ஷார்ப்னஸ் இருக்கும். நம்ம டேபிளை க்ளீன் பண்ணும் போது நம்ம கையில் எப்படினாலும் கீறல் விழும். இந்த மாதிரி கிரானைட்னா வளைச்சி விட்டுக்கலாம். நம்ம எவ்வளோ தான் துடைச்சாலும் கையில் எந்த டேமேஜுமே வராது. டெய்லி நம்ம கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணி சிங்கையும் சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா ரொம்பவே சுத்தமாக இருக்கும். கிரானைட்டை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வினிகரு அந்த மாதிரி ரொம்ப யூஸ் பண்ணனா மங்குற மாதிரி ஆயிரும். ஆனால் கீறல் எதுவுமே உள்ளாது. அந்த மாதிரி மங்குனா கூட நம்ம கிரானைட்டை பாலிஷ் பண்ணிக்கலாம். வெறும் சோப்பு நிறம் மட்டும் தெளித்து நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மெயினாக நம்ம சமைக்கிற அந்த கிரானைட் போட்டிருக்கிற ஹைட்டு வந்து கரெக்டாக நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ரொம்ப ஒசரமாக இருந்தோன்னா நமக்கு முதுகு வலி வரும், கழுத்து வலி வரும். இந்த மாதிரிலாம் கிச்சனில் நம்ம கவுண்டர் டாப் அமைக்கும் போது நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமைச்சிக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டான ஒன்றா இருக்கும். டைல்ஸ் போட்டிருந்தா கூட அந்த விளிம்புலலாம் நம்ம பாத்திரம் கழுவுற இடத்துல எப்படினாலும் தண்ணி கொஞ்சம் லீக் ஆகி கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கிரானைட் போடும்போது தண்ணி எதுவுமே கீழே உள்ள கபோர்டுக்கு வராது, நீட்டாக போட்டுருவாங்க. உங்கள் கிச்சனோட சைஸுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம கிரானைட் கலரை செலக்ட் பண்ணிக்கிறேன். கருப்பு கலரில் கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கிறதுனால எனக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் அப்பப்போ டெய்லி நம்ம தொடச்சி வச்சுட்டுனா கவுண்டர் டாப் எப்போவுமே பளிச்சுன்னு இருக்கும்.
மிக்சியோ கிரேண்டரோ நம்ம சமைச்ச இடத்துலையும் எல்லாத்தையுமே நம்ம தொடச்சி நீட் பண்ணி வச்சுருந்தா ஈ எறும்பு எதுவுமே வராது. கீழேயும் கபோர்டு ஒர்க் இருக்கிறதுனால எந்த பூச்சுமே வராமல் எப்போவுமே கிச்சன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கிச்சனுக்கு கவுண்டர் டாப் அமைக்கும் போது உங்களுக்கு கிரானைட்டு என்ன கலரில் வேணும், உங்களால் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியும்னு பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி சமையல் முடிஞ்சதுமே கொலினை வச்சு அங்கங்கே லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டுக்கிடுவேன். அடுப்பு இல்லாத இடத்துல தான். அடுப்பு வச்சு நம்ம யூஸ் பண்ணுற இடத்துல எப்படினாலும் லைட்டாக கொஞ்சம் விம்மை போட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணும் போதே சமைக்க வச்சுருந்த இடம் பக்கமும் நல்லா தொடச்சி விட்டுட்டுனா கிரானைட் வந்து பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப நாள் ஆனாலும் கலர் மங்குமே தவிர கீறலோ எதுவுமே விடாது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.